அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த பகுதியில நினைத்த பெண்ணை வசியம் செய்வது எப்படி, இது ஒரு சின்ன ஒரு தாந்திரிக முறை தான். ரொம்பவே சிறப்பான முறை, ரொம்ப நல்லாவே வேலை செய்யும், ரொம்பவே கொஞ்சம் பவர்ஃபுல்லான முறை. இந்த விஷயத்தை நீங்க செஞ்சுட்டு அந்த இடத்துல போயிட்டு நீங்க புதைக்கும் போது உடனே உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் தெரியும். இந்த எந்திரத்தை எப்படி வரையணும், மேலும் இதற்கான மந்திரங்கள் எப்படி சொல்லணும் அப்படின்ற ஒரு தாந்திரிக விஷயத்தை எல்லாத்தையுமே நான் சொல்றேன். வசியம் அப்படின்றது எதற்காக பயன்படுத்தலாம் அப்படின்னு சொன்னா, பிரிந்து போன கணவன் மனைவி இவங்களை வர வைக்கிறதுக்காக பண்ணலாம். அதே போல இன்னும் யாருக்காகலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கருத்து வேறுபாடு காரணமா பிரிந்து சென்றவர்கள், நல்ல ஒரு ஈடுபாடு இருக்காது, அதற்காகவும் இந்த வசிய வேலைகளை நீங்க செய்யலாம். குடும்பம் எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும், உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க யாருன்னா இன்னார் வந்து என்கிட்ட சேர்ந்தா நல்லா இருக்கும் அப்படியான ஒரு வசியம் தான் இது. ஆணுக்காக பெண் வசியம் பண்ணலாம், பெண்ணுக்காக ஆண் வசியம் பண்ணலாம், தொழில் விஷயங்களுக்காக வசியம் பண்ணலாம், ஒரு மேலதிகாரிகளை வசியம் செய்யலாம், இப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த வசியம் செய்யறதுக்கான ஒரு ஈஸி மெத்தடை இப்ப நான் சொல்றேன். ஒரு பெண்ணையும் பண்ணலாம், யாரை வேணா நீங்க வசியம் செய்யலாம். இப்போ வீடியோல காட்டப்பட்டிருக்க இந்த எந்திரத்தை நீங்க மஞ்சள் நிற சார்ட் பேப்பரை எடுத்துக்கோங்க. 6க்கு 6 இல்லைன்னா 4க்கு 4 கரெக்டா சதுரமா கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணிட்டு உங்களுடைய இடது கை மோதிர விரல்ல ஒரு சின்ன குண்டூசி வச்சு ஒரு குத்து குத்துங்க. அதுல இருந்து லைட்டா கொஞ்சம் பிளட் வரும். மை அடிச்சு எழுதக்கூடிய ஒரு இங்கு பேனா ஒன்று எடுத்துக்கோங்க. உங்க ரத்தத்தை வச்சு அந்த இங்கு பேனாவால உறிஞ்சி கொஞ்சம் கொஞ்சமா இந்த எந்திரத்தை நீங்க வரையணும். அந்த மஞ்சள் கலர் சார்ட் பேப்பரால உங்களுடைய இடது கை மோதிர விரலிருந்து எடுக்கப்பட்ட ரத்தத்தினால இந்த எந்திரத்தை நீங்க வரையணும். இந்த எந்திரத்தோட நடு பகுதியில என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிரீம் இன்னார் மகனுடைய இன்னார், யாரை பேர் சேர்க்கணும் அப்படின்னா அந்த பையனோ இல்ல அந்த பொண்ணோட அம்மா பெயர், அவங்களுடைய பெயர் எழுதிட்டு இன்னாருடைய இன்னார் அப்படின்னு பேர் எழுதிக்கணும். அதுக்கு பக்கத்துல கிரீம் கிரீம் அப்படின்னு எழுதிடணும். வெளி பக்கத்துல வீடியோல இருக்கிற மாதிரி ஸ்ட்ரீம் ஸ்ட்ரீம் அப்படின்னு எழுதிக்குங்க. இந்த எந்திரம் முழுவதுமே நீங்க உங்களுடைய ரத்தத்தால எழுதணும். எழுதிக்கிட்டு நீங்க அதை உங்களுடைய கையில வச்சுட்டு ஒரு 108 தடவை நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை நீங்க சொல்லணும். மந்திரம் என்னன்னா, ஓம் கிரீம் ஸ்ரீம் இன்னார் மகள் இன்னார் வசிய வசிய சுவாக. பேப்பரை உங்க கையில வச்சுட்டு லேசா ஊதுவத்தி ஏத்தி வச்சுட்டு உங்களுடைய பக்கத்துல ஒரு அகல் விளக்கு ஏத்திட்டு அக்னி சாட்சிக்காக விளக்கு ஏத்தி வச்சுக்கோங்க. அந்த பேப்பரை என்ன பண்ணா அந்த ஊதுவத்தியோட புகையில அப்படியே காட்டிட்டு இந்த மந்திரத்தை 108 முறை சொன்னால் போதும். முடிச்சதுக்கு அப்புறமா இதை என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த பேப்பரை அப்படியே சுருட்டி வச்சுக்கோங்க. சுருட்டிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்லா சாம்பிராணி புகையில இதை நீங்க காட்டணும். அப்படி காட்டும் போது நல்லா மனசார நினைச்சுக்கோங்க, இன்னாருடைய மகள் இன்னார் எனக்கு வந்து உடனே வசியமாகணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணணும். இது எந்த கிழமையில பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமையில இதை நீங்க பண்ணணும். இது வந்து நீங்க குரு ஓரை சுக்கிர ஓரையில பண்ணணும். அதே போல சுக்கிர ஓரையில நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, பக்கத்துல எங்கேயாவது தோட்டம் அந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல பக்கத்துல எங்கேயாச்சும் கள்ளி செடி இருக்குதா அப்படின்னு நீங்க பார்க்கணும். கள்ளி செடி இருக்கக்கூடிய இடத்துல போயிட்டு கள்ளியோட அடிப்பகுதியில் 3 பக்கம் இருக்கும். அது கீழே சின்னதாக ஒரு பள்ளம் தோண்டிட்டு நீங்க வரைஞ்ச இந்த எந்திரத்தை அந்த இடத்துல நீங்க புதைச்சிடணும். புதைச்சிட்டு அந்த இடத்துல ஒரு முட்டையை உடைச்சி விட்டுட்டு வந்துட்டா போதும். இதுக்கப்புறமா ஒரு சில நேரங்கள்லேயே 2-3 நாட்கள்லேயே உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் தெரிய ஆரம்பிச்சிடும். அதுல யாரோட பேர் எழுதி அந்த இடத்துல நீங்க வசியமாகணும் அப்படின்னு புதைச்சி வச்சீங்களோ அவங்க வந்து உங்க பக்கம் அப்படியே வர ஆரம்பிப்பாங்க. வித்தியாசமான சில ரியாக்ஷன்லாம் நடக்கும். உங்ககிட்ட அடிக்கடி பேச ஆரம்பிப்பாங்க. நெருக்கமான சூழ்நிலை ஏற்பட ஆரம்பிக்கும். இது வந்து யார் வந்து வேலை செய்வாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வசியத்துக்காக பயன்படக்கூடிய ஒரு சில மோகினி தேவதைகள் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்களுக்காக தான் இந்த முட்டைகள் எல்லாமே போட்டுட்டு வரோம். கள்ளிச்செடியிலும் ஒரு சில தேவதைகள் எல்லாமே இருக்கிறாங்க. கள்ளிச்செடியில எசக்கி கூட இருக்கு. எசக்கிலாம் ஏவலுக்கு முட்டை போட்டு உடனே போயிட்டு ஆளை இழுத்துட்டு வரோம். ஏன்னா யாருக்கு என்ன விஷயம் நடக்கணும் அப்படின்ற விஷயம் அதுல இருக்கும். அதனால இந்த விஷயத்தை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு சீக்கிரமே இதற்கான பலன் தெரியும். 1 மணி நேரத்திலே வேலை எல்லாமே முடிஞ்சிரும். அவங்க உங்களை விட்டு ரொம்ப தூரம் தள்ளி இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு 2-3 நாள்ல உங்களுக்கு அவங்க கிட்ட இருந்து ஏதாவது ஒரு செய்தி வரும். அவங்க உங்ககிட்ட பேசுவாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்கள் நம்மளோட சேனல் அதிகமாக இருக்குது. அதனால இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
அனைத்து விதமான பணப்பிரச்சனைகளையும் தீர்க்கும் சக்தி வாய்ந்த பணவசிய தாந்திரிக புத்தகம் வெறும் 100 ரூபாய் மட்டுமே. வேண்டியவர்கள் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொள்ளலாம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு அழைக்கவும்.